மூன்று மொழி படிக்கல, ஒரு மொழியை படிச்சுட்டு வர்றான். அவங்க ஒரு பீகார் போய் பாத்தீங்களா மூன்று மொழி படிச்சது?
ஆமா சார், இருக்கு சார்.
அவனுக்கு தெரிஞ்சது இந்தி மொழி மட்டும். எங்க பீகார்ல மூன்று மொழி இருக்கு? எந்த பீகார்ல மூன்று மொழி இருக்கு?
அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்களா?
எந்த அண்ணா ஒரு நிமிஷம், அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்களா? அந்த த்ரீ லாங்குவேஜ் பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல ஒத்துக்கிறீங்களா?
ஒரு ஆர்கியூமெண்ட்ங்கிறது மக்கள் நீங்க குஜராத் போய் பாத்தீங்க அவன் மூன்று மொழி படிச்சதை? அவன் பீகார்ல போய் மூன்று மொழி படிச்சதை பாத்தீங்க?
அபிஷியல் ரெக்கார்ட் ஆமா இருக்கு.
பீகார்ல எந்த மூணு மொழி சொல்லுங்க?
ஹிந்தி, இங்கிலீஷ் அண்ட் மைதிலி.
மைதிலி.
மூணாவது லாங்குவேஜ் இருக்கு சார்.
மைதிலிங்கிறது ஒரு நிமிஷம். சரி, தமிழ்நாட்டில இருந்து இரண்டு மொழி படிச்சனால அமெரிக்காவுக்கு போனாங்க, தப்புன்னு சொல்லாமா?
என்ன சார் சொல்றேன்?
மூன்று மொழி படிச்சாங்க அவங்கள அமெரிக்கா, இந்தியா, தமிழ்நாட்டில இருந்திருப்பாங்கன்னு சொல்லாமா?
அப்படி சொல்றேன்
பெங்களூர்ல போய் லட்சக்கணக்கில் தமிழ் பசங்க ஐடி கம்பெனில வேலை பார்க்கறாங்க.
சார்.
அவங்க எல்லாம் ரெண்டு மொழி படிச்சனால தான் பெங்களூர் போனாங்க, மூன்று மொழி படிச்சா இங்கே இருந்திருப்பாங்கன்னு சொல்லாமா? காலையில புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கிறேன்னு சொல்லுங்க. கன்னடத்துல இருந்து டீச்சர் பேசுற வேலைக்கு வருவான், தெலுங்குல இருந்து வருவான், போஜ்பூர்ல இருந்து வருவான், மைத்திலில இருந்து வருவான். நான் கேட்பது சிம்பிள் கேள்வி, புதிய கல்விக் கொள்கையில ஹிந்தி திணிப்பு இருக்கா இல்லையா அப்படிங்க.
இல்லன்றது தரவு என்னன்னா, மூணு மொழி கொள்கை படிச்சவங்க இங்கதான் வேலைக்கு வராங்க. இருமொழி கொள்கை படிச்ச ஸ்டேட்ல சிம்பிள்.
எங்க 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 வர்றாங்கண்ணே?
இப்ப இங்கதான் வராங்க. இப்ப எல்லாருமே ஹிந்திக்காரங்க பூரா இங்கதான் வராங்க தமிழ்நாட்டுல.
அவன்லாம் மூன்று மொழி படிக்கல, ஒரு மொழியை படிச்சுட்டு இங்க வர்றான். அவங்க ஒரு பீகார் போய் பாத்தீங்களா மூன்று மொழி படிச்சது?
ஆமா சார், இருக்கு சார்.
அவனுக்கு தெரிஞ்சது இந்தி மொழி மட்டும். எங்க பீகார்ல மூன்று மொழி இருக்கு? எந்த பீகார்ல மூன்று மொழி இருக்கு?
அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்களா?
எந்த அண்ணா ஒரு நிமிஷம், அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்களா? அந்த த்ரீ லாங்குவேஜ் பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல ஒத்துக்கிறீங்களா?
ஒரு ஆர்கியூமெண்ட்ங்கிறது மக்கள் சிரிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
இல்ல சார், நான் உங்களை கேட்கிறேன்.
ஒரு நிமிஷம். குஜராத்லயே மூன்று மொழி படிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வர்றாங்கன்னு சொன்னீங்க. நீங்க குஜராத் போய் பாத்தீங்க அவன் மூன்று மொழி படிச்சதை? அவன் பீகார்ல போய் மூன்று மொழி படிச்சதை பாத்தீங்க?
அபிஷியல் ரெக்கார்ட் ஆமா இருக்கு.
பீகார்ல எந்த மூணு மொழி சொல்லுங்க?
ஹிந்தி, இங்கிலீஷ் அண்ட் மைதிலி.
மைதிலி.
மூணாவது லாங்குவேஜ் இருக்கு சார்.
மைதிலிங்கிறது ஒரு நிமிஷம். அந்த பகுதி எல்லாம் மதர் டங் மைத்திலியில இருக்காங்க.
ஆமா
மதர் டங் அசாம்ல போடோ இருக்காங்க. மதர் டங் இருக்கு அவங்களுக்கு. குஜராத்தி மதர் டங். அவன் வந்து ஹிந்தியில படிச்சுட்டு இங்க வந்தான். என்னன்னே சொல்றேன், அவங்களுக்கு ரெண்டு மூணு மதர் டங் இருக்குன்னா போஜ்புரி பேசுறாங்க, ஹிந்தி பேசுறாங்க. சின்ன குழந்தையில இருந்து இரண்டு மொழி பேசுறான். டைலக்ட் அது, ஸ்கிரிப்ட் வேற, தேவநாகரி ஸ்கிரிப்ட் வேற, இந்த ஸ்கிரிப்ட் வேற. நமக்கு ஒரே ஒரு மொழி தான் இருக்கு. சும்மா ஆணைக்கு குதிரைக்கு லிங்க் பண்ணி பூனேன்னு சொல்லாதீங்க.
சார், இப்ப எல்லாமே உங்க டேட்டா தான் சார் சொல்றேன்.
என்னென்ன பேசுறீங்க? என்னென்ன சரி, தமிழ்நாட்டில இருந்து இரண்டு மொழி படிச்சனால அமெரிக்காவுக்கு போனாங்க, தப்புன்னு சொல்லாமா? மூன்று மொழி படிச்சாங்க அவங்கள அமெரிக்கா, இந்தியா, தமிழ்நாட்டில இருந்திருப்பாங்க சொல்லாமா?
அப்படி சொல்றேன்
பெங்களூர்ல போய் லட்சக்கணக்கில் தமிழ் பசங்க ஐடி கம்பெனில வேலை பார்க்கறாங்க.
சார்.
அவங்க எல்லாம் ரெண்டு மொழி படிச்சனால தான் பெங்களூர் போனாங்க, மூன்று மொழி படிச்சா இங்கே இருந்திருப்பாங்கன்னு சொல்லாமா?
ஆமா சார்.
அந்த மாதிரி தான் உங்க லாஜிக். நான் சொல்ற லாஜிக் எப்படி அபத்தமா இருக்கோ அதே லாஜிக் தான் நீங்க சொல்றீங்க. அதே லாஜிக் திருப்பி நான் சொல்றேன்.
சார் 1996ல ராஜீவ் காந்தி NEP கொண்டு வந்தாரு. அவர் தான் வந்து நவோதயா ஸ்கூலை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாரு. அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் அந்த புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கல, நவோதயா ஸ்கூல்ஸ் வேணான்ட்டாங்க. நவோதயா ஸ்கூல்ஸ்க்கான ஃபண்டை மட்டும்தான் ராஜீவ் காந்தி கட் பண்ணாரே தவிர மத்த எந்த ஒரு ஃபண்டையும் அவங்க கட் பண்ணல.
அண்ணா இப்ப ஃபர்ஸ்ட் செகண்ட் கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
இப்போ என்இபி அலோவ் பண்ணாங்க, நாங்க வந்து 1000
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். சமகிரக சிக்ஷா வர்றதுக்கு முன்னாடி புதிய கல்விக் கொள்கைனா ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா? அப்பதான் செகண்ட் பாயிண்ட் வருவேன். நான் ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு எவ்வளவு நேரம் பேசுறேன். நீங்க சொன்ன ஒரு நிமிஷம் எஸ் ஆர் நோ தான் சொல்லணும்.
சார் ஓகே
எஸ் ஆர் நோ அண்ணா ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு சொன்னா ரெண்டாவது கேள்வி சமகிரக சிக்ஷா காம்பனண்ட்டை பிரிப்போம். PM Sri school என்ன ஒன்னா பேசுவோம். மூன்று மொழி கொள்கை என்றால் ஹிந்தி திணிப்பு இல்லை என்பதை ஒத்துக்கிறீங்களா?
சரிங்க சார், ஹிந்தி திணிப்பு இல்லைங்கிறது நான் நான் ஒத்துக்கலாமா? டிபேட்டபிள் சார். இப்போ வந்து சார் கேவில ஒரு சார் ஒரு ஓகே இல்ல சார், கேவில ஒரு பையன் வந்து தெலுங்கு படிக்க மாட்டேங்கிறான்.
டிபேட்டபிள் இல்ல, டிபேட்டபிள்னா சரி பண்ணணும். மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு ஜேர்னலிஸ்டும் என்னை போற ஆளும் என்ன இல்லன்னு மக்கள்கிட்ட போய் பேசக்கூடாதுன்னு. நீங்க ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு ஒத்துக்கிறீங்களா?
கேவில சார், நான் சார் டிபேட்டபிள் சார்.
Debatable என்னன்னு சொல்லுங்கண்ணே.
சார் தமிழ்நாட்டுல எத்தனை வந்து தெலுங்கு டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை மலையாளம் டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை போஜ்புரி டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை பிரெஞ்சு டீச்சர்ஸ் இருக்காங்க?
எங்க ஹிந்தி திணிப்பு சொல்லுங்கண்ணே.
இதுவே நார்த் இந்தியால எத்தனை தமிழ் டீச்சர் இருக்காங்க, எத்தனை
அதுதான் கற்றுக் கொடுக்க சொல்கிறோம்.
நான் ஒரு நிமிஷம், 40 வருஷமா நான் ஏத்துக்க மாட்டேன், ஏத்துக்க மாட்டேன், ஏத்துக்க மாட்டேன்னா போஜ்பூரி படிச்ச டீச்சர் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வர்றான்?
சவுத்?
கன்னடம் படிச்ச டீச்சர் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வர்றான்?
கரெக்டு.
தெலுங்கு பேசுற டீச்சர் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வர்றான்? நாளைக்கு காலையில புதிய கல்விக்குள்ள ஏத்துக்கிறேன்னு சொல்லுங்க. கன்னடத்துல இருந்து டீச்சர் பேசுற வேலைக்கு வருவான், தெலுங்குல இருந்து வருவான், போஜ்பூரில இருந்து வருவான், மைத்திரியில இருந்து வருவான்.
சார் அதான் ஸ்டூடெண்ட் சாய்ஸ்ன்றீங்களே சார்.
நான் கேட்பது சிம்பிள் கேள்வி, புதிய கல்விக் கொள்கையில ஹிந்தி திணிப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கறதான் கேள்வி. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கிட்டா நான் சொல்வது 52 லட்சம் அரசு பள்ளி மாணவர்கள் மூன்றாவதா பிடிச்ச மொழியை படிங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.